வெள்ளிக்கிழமை காலை 7 மணி அளவில் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்களின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை அம்பத்தூர் அருகே வள்ளலார் நகர் பகுதியில் பங்களா வீட்டில் கொள்ளையடிப்பதற்காக பயங்கர ஆயுதங்களுடன் வீடு புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் வீட்டின் முன்பு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை கல்லை கொண்டு எறிந்து உடைக்க பார்க்கிறார்கள். அதன் பிறகு 4 முகமூடி திருடர்கள் அப்பகுதியில் உள்ள பங்களா வீட்டுக்குள் புகுந்து மூதாட்டி வத்சலாவை தாக்கி காயப்படுத்திவிட்டு கத்தி முனையில் 4 சவரன் தங்கச்சங்கிலியை பறித்து கொண்டு தப்பி ஓடினர். பயங்கர ஆயுதங்களுடன் கொள்ளையர்கள் வீட்டிற்குள் நுழையும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து வத்சலாவின் உறவினர்கள் அம்பத்தூர் காவல் நிலையத்தில் திருட்டு தொடர்பாக புகார் அளித்தனர். அம்பத்தூர் குற்றப்பிரிவு போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து முகமூடி கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். மேலும் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியை தாக்கிவிட்டு தங்கச்சங்கிலியை பறித்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சி இன்று கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து செய்தி பதிவு செய்யப்படுகிறது.